தன்னலம் மறந்து பிறர் நலம் காக்கும் திருச்சபையாகிடுவோம். கடவுளை தேடும் அறிவே உலகில் ஞானத்தின் முதல் நிலை. அந்த ஞானத்தில் நிலைத்து தியானத்தில் வாழ்ந்தால் அதுவே இறைநிலை. கடவுளை தேடும் அறிவே உலகில் ஞானத்தின் முதல் நிலை. அந்த ஞானத்தில் நிலைத்து தியானத்தில் வாழ்ந்தால் அதுவே இறைநிலை. இயேசுவின் தலைமையில் இறையாட்சி மலர இறை மக்கள் வருவோம், இறைவனை புகழ்வோம். நாம் வருவோம், பலியில் இணைவோம், இறை அன்பில் நாளும் வளர்வோம். நாம் வருவோம், பலியில் இணைவோம், இறை அன்பில் நாளும் வளர்வோம். நம்பிக்கையோடு வாழ்ந்திடும் போது மானிடம் உயர்வு பெறும். இறை நம்பிக்கை கொண்டு வாழ்ந்திடும் போது வாழ்வே முழுமை பெறும். நம்பிக்கையோடு வாழ்ந்திடும் போது மானிடம் உயர்வு பெறும். இறை நம்பிக்கை கொண்டு வாழ்ந்திடும் போது வாழ்வே முழுமை பெறும். தந்தையை நம்பி தன்னுயிர் தந்த இயேசுவின் பலியில் நாமும் இணைவோம். நாம் வருவோம், பலியில் இணைவோம், இறை அன்பில் நாளும் வளர்வோம். நாம் வருவோம், பலியில் இணைவோம், இறை அன்பில் நாளும் வளர்வோம். ஒருவரும் சேர்ந்து குடும்பங்கள் இணைந்து திருப்பலி நிறைவேற்றுவோம். தன்னலம் மறந்து பிறர் நலம் காக்கும் திருச்சபையாகிடுவோம். ஒருவருடன் சேர்ந்து குடும்பங்கள் இணைந்து திருப்பலி நிறைவேற்றுவோம். தன்னலம் மறந்து பிறர் நலம் காக்கும் திருச்சபையாகிடுவோம்.
திருப்பலி முன்னுரை. இறையேசுவில் அன்பார்ந்த இறைமக்களே, இன்றைய திருப்பலிக்கு புனித லூக்கா அன்பிய இறைமக்கள் உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இறை நம்பிக்கையும் தன்னலமற்ற செயல்பாடுகளும் சீடத்துவத்தின் அடிப்படை பண்பு என்பதை உணர்ந்தவர்களாய் ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஏழாம் ஞாயிறுக்குள் நுழைய நாம் அழைக்கப் பெறுகிறோம். இறை நம்பிக்கை நிறைந்தவர் வெறும் நம்பிக்கையோடு நின்றுவிடாமல் எவ்வித எதிர்பார்ப்புகளும் இன்றி தம் கடமையை செய்கின்றனர். துன்பத்திலும் சோதனையிலும் இறை பிரசன்னத்தை உணர முடியாத நாம் சில வேளைகளில் இறைவா நீ எங்கிருக்கிறாய் என்று இறைவனை நோக்கி கேள்வி எழுப்புகிறோம். இது யதார்த்தம். ஆனால் நேர்மையுடையவரோ தம் நம்பிக்கையால் வாழ்வடைவர் என மொழியும் இன்றைய முதல் வாசகம் நிகழ்கால துன்பத்தை தாண்டி நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக வாழ அழைப்பு விடுக்கின்றது. இறை நம்பிக்கை நிறைந்த சாட்சிய வாழ்வு எத்துன்பத்தையும் துணிவோடு எதிர்கொள்ளும் ஆற்றலை தருகிறது. இரண்டாம் வாசகம் இறை நம்பிக்கை இறைவனிடம் மாபெரும் கொடை. அக்கொடை துன்பத்தின் தளரா மனதுடன் வாழவும் சோதனைகளில் நேர்மையானவர்களாக இருக்கவும் உதவுகிறது. இறை நம்பிக்கையில் தொடர்ந்து பயணிக்க இறையருள் வேண்டி இத்திருப்பலியில் ஜெபிப்போம் வாரீர்.
ஆண்டவரே, அனைத்தும் உம் அதிகாரத்தின் கீழ் உள்ளன. உமது திருவுளத்தை எவராலும் எதிர்த்து நிற்க முடியாது. விண்ணையும் மண்ணையும் விண்ணுலகின் கீழ் உள்ள அனைத்தையும் படைத்தவர் நீரே. நீரே அனைத்துக்கும் ஆண்டவர். எஸ்தர் நூலிலிருந்து பிரிவு நான்கு, இறைவசனம் பதினேழு. அன்புக்கினியவர்களே, இன்றைய தெய்வீக திருப்பலியில் நாற்பத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடி நன்றி திருப்பலியாய் இத்திருப்பலியை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்ற கிறிஸ்தோபர் அருளானந்து ஜெயபாலன் குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும் குடும்ப கருத்துக்கள் நிறைவேற வேண்டி வேண்டுதல் திருப்பலியாகவும்.
சுரேஷ் பெர்னாண்டோ ருபில்லா குடும்பத்தினர் நன்றி திருப்பலியாகவும், மகள் சொனாலி ஜான் மரியோ திருமணம் நல்ல முறையில் நடந்தமைக்கு நன்றி திருப்பலியாகவும், லெனின் ஜோசப் சுஜிதா ஜீவி குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும், சரளா சந்திரமோகன் குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும், சங்கர் ஜெயந்தி குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும், பிள்ளைகளுடைய நலனுக்கு வேண்டுதல் திருப்பலியாகவும், லூக்கா அன்பிய குடும்ப கருத்துக்கள் நிறைவேற வேண்டியும் குடும்பங்களுடைய நலனுக்காக வேண்டுதல் திருப்பலியாகவும், கிறிஸ்தோபர் அமல்ராஜ் நல்ல உடல்நலம் வேண்டி வேண்டுதல் திருப்பலியாகவும், மருத்துவமனையிலிருந்து விரைவில் வீடு திரும்பிட வேண்டி வேண்டுதல் திருப்பலியாகவும் இந்த திருப்பலி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கப்படுகிறது.
சுரேஷ் பெர்னாண்டோ ருபிலா குடும்பத்தினர் மகள் சோனாலி மரியோ திருமணம் நல்ல முறையில் நடந்தமைக்கு நன்றி திருப்பலியாகவும், லெனின் ஜோசப் குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும், சரளா சந்திரமோகன் குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும், சங்கர் ஜெயந்தி குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும், பிள்ளைகளுடைய நலனுக்கு வேண்டுதல் திருப்பலியாகவும், லூக்கா அன்பிய கருத்துக்கள் நிறைவேற வேண்டியும் குடும்பங்களுடைய நலனுக்காக வேண்டுதல் திருப்பலியாகவும், கிறிஸ்தோபர் அமல்ராஜ் நல்ல உடல்நலம் வேண்டி வேண்டுதல் திருப்பலியாகவும், மருத்துவமனையிலிருந்து விரைவில் வீடு திரும்பிட வேண்டி வேண்டுதல் திருப்பலியாகவும் ஜெபிக்கப்படுகிறது.
இந்த திருப்பலி கருத்துக்களோடு
இந்த திருப்பலி கருத்துக்களோடு
அன்புக்கினியவர்களே, ஆண்டின் பொது காலம் இருபத்தி ஏழாம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் இன்று நாம் நுழைகிறோம்.
அன்புக்கினியவர்களே, ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஏழாம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகிறோம்.
இந்த இருபத்தி ஏழாம் ஞாயிறு ஒரு மிக முக்கிய செய்தியை இன்றைய இறைவார்த்தை வழிபாட்டோடு சேர்த்து நமக்கு சொல்லுகிறது.
இருபத்தி ஏழாம் ஞாயிறு ஒரு மிக முக்கிய செய்தியை இன்றைய இறைவார்த்தை வழிபாட்டோடு சேர்த்து நமக்கு சொல்லுகிறது.
இன்றிலிருந்து நாம் கணக்கெடுத்தால் வருகின்ற நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஐம்பதாவது நாள் நம்முடைய புதிய ஆலயத்தினுடைய அர்ச்சிப்பு பெருவிழா.
இன்றிலிருந்து நாம் கணக்கெடுத்தால் வருகின்ற நவம்பர் மாதம் நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி ஐம்பதாவது நாள் நம்முடைய புதிய ஆலயத்தினுடைய அர்ச்சிப்பு பெருவிழா.
அப்படி என்றால் இன்றையிலிருந்து நாம் நம்மை சிறப்பாக தயாரிக்கவும், புதிய ஆலய கட்டுமான பணிகள் விரைவில் முழுமையடைந்து அர்ச்சிப்பு பெருவிழா நம்முடைய பங்கில் இருக்கிற எல்லா குடும்பங்களுக்கும் இந்த சிறப்பு யூபிலி ஆண்டில் ஒரு பெரும் ஆசிர்வாதமாக அமைய வேண்டும் என்று நாம் மிக தீவிரமாக ஜெபிக்க அழைக்கப்படுகின்ற நாள்.
அப்படி என்றால் இன்றையிலிருந்து நாம் நம்மை சிறப்பாக தயாரிக்கவும், புதிய ஆலய கட்டுமான பணிகள் விரைவில் முழுமையடைந்து அர்ச்சிப்பு பெருவிழா நம்முடைய பங்கில் இருக்கிற எல்லா குடும்பங்களுக்கும் சிறப்பு யூபிலி ஆண்டில் பெரும் ஆசீர்வாதமாக அமைய வேண்டும் என்று நாம் மிக தீவிரமாக ஜெபிக்க அழைக்கப்படுகின்ற
காரணம், இன்றைய முன்னுரையில் நாம் வாசிக்க கேட்டோம். இன்றைய இறைவார்த்தை வழிபாடும் அதைத்தான் நமக்கு அழுத்தமாய் சொல்லுகிறது.
அதைத்தான் நமக்கு அழுத்தமாய் சொல்லுகிறது.
நாம் இறை நம்பிக்கையில் ஆழப்படுத்தப்பட்டவர்களாய் வாழ அழைக்கப்படுகின்றோம்.
நாம் இறை நம்பிக்கையில் ஆழப்படுத்தப்பட்டவர்களாய் வாழ அழைக்கப்படுகின்றோம்.
இந்த இறை நம்பிக்கை நம்மை எப்பொழுதும் கடவுள் மீதான நம்பிக்கையில் உறுதியாய் இருக்கச் செய்வது.
இந்த இறை நம்பிக்கை நம்மை எப்பொழுதும் கடவுள் மீதான நம்பிக்கையில் உறுதியாய் இருக்கச் செய்வது.
அந்த நம்பிக்கையில் நாம் கடவுளிடம் எழுப்புகிற எல்லா ஜெபங்களையும் பெற்றுக்கொள்வோம் என்கின்ற ஒரு பெரும் நம்பிக்கையும் நமக்குள் விதைப்பதாய் இருக்கிறது.
அந்த நம்பிக்கையில் நாம் கடவுளிடம் எழுப்புகிற எல்லா ஜெபங்களையும் பெற்றுக்கொள்வோம் என்ற ஒரு பெரும் நம்பிக்கையும் நமக்குள் விதைப்பதாய் சிந்தனைகளை உள்வாங்கியவர்களாய் நுழைவோம்.
இந்த சிந்தனைகளை உள்வாங்கியவர்களாய் இந்த திருப்பலிக்குள்ளே நுழைவோம். தூய மறை நிகழ்வுகளை நாம் கொண்டாடிட தகுதி பெறும் பொருட்டு நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொள்வோம்.
மறை நிகழ்வுகளை நாம் கொண்டாடிட தகுதி பெறும் பொருட்டு நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாதையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து.